சிவபெருமானை வழிபடுபவர்களை பார்த்து சிவனை வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு. இது சிவபெருமான் அப்படிங்கிறத விட என்ன கடவுள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா ஏகன் அப்படிங்கிற மாதிரியான பொருள் எடுத்துக்கிட்டால் எல்லா தெய்வங்களும் ஒன்றுதான். அப்படி இருக்கின்ற அந்த பரம்பொருளைத்தான் நாம் சிவபெருமான், சிவன் அப்படிங்கிற மாதிரி நம்ம குறிப்பிடுகின்றோம். சரி, அவரை வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது. என்ன கிடைக்கும்? 1 கோடி ரூபாய் பணம் கிடைக்குமா? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்குமா? உடுத்த உடை கிடைக்குமா? இருக்க இருப்பிடம் கிடைக்குமா? இன்னும் சுகபோக வாழ்வு கிடைக்குமா? இப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டுக்கொண்டே போனால் நமக்கு கிடைப்பது என்னவோ ஒரே ஒரு விஷயம்தான். மனம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகிவிடும். அதாவது எந்த விதமான கஷ்டங்களோ சோதனைகளோ துன்பங்களோ எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமானது கிடைக்கின்றது. எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த துணிவு கிடைக்கின்றது. அதே போல எந்த எல்லைக்கு அந்த பிரச்சனை போனாலும் அட பரவாயில்லப்பா, சிவபெருமான் இருக்கின்றார், எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையானது நம்முள்ளே பிறக்கிறது. இதையெல்லாம் தாண்டி வைராகியமானது உள்ளத்திலே உண்டாகின்றது. எந்த ஒரு காலகட்டத்திலும் இன்பமோ துன்பமோ, அதுவும் கடினமான காலகட்டத்திலும் கூட அவன் இருக்கும்போது எனக்கு என்னையா அப்படி நடந்துற போது அப்படிங்கிறது, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படிங்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வினையை பற்றி கவலையே படாமல் அப்படியே கடந்து போகிறது. இந்த தன்மையெல்லாம் சிவபெருமானை வழிபடுபவர்களிடம் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். அட போப்பா, சிவபெருமானே நம்முடன் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது மனதிலே உதித்துவிடும். இது உண்மையான பக்தி உடையவர்களுக்கு இதை உணர்ந்து கொள்ள முடியும். உண்மையான பக்தி அப்படின்னா நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, எதையும் எதிர்பாராத பக்தி. சிவபெருமானிடம் எதையும் எதிர்பார்க்காத பக்தி ஒருவன் கொண்டிருக்கின்றான் என்னும் பொழுது இப்போ நம்ம சொன்னது வந்துட்டு அப்படியே வந்து சித்தியாகும். சித்தியாகும்னா எதை பற்றியும் பெருசாக அலட்டிக்க தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. இந்த உலகத்தில் எல்லா இயக்கங்களும் இறைவனின் அந்த கண் அசைவிலேயே இருக்கிறது. அவருடைய அந்த இயக்கம் அப்படிங்கிறது, பிரபஞ்ச இயக்கம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தை மட்டும் இயக்கவில்லை, அங்குள்ள ஒவ்வொரு அணுக்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது. அந்த அணு இயங்க வேண்டும் என்றாலும் அது சிவபெருமானால் மட்டுமே முடியும். அவனின்றி ஓர் அணுவும் அசையா அப்படிங்கிற அந்த வாக்கியம் எப்பொழுதுமே மனதில் இருக்கும் பொழுது தெரிந்து கொள்ள முடியும். அப்போ ஒரு துன்பமோ கஷ்டமோ நமக்கு பிறவி அந்த வினையின் காரணமாக நிகழ்கிறது என்றால் அதை அமைதியாக அனுபவித்து அதிலிருந்து மீண்டு வருவதுதான் நமக்கான இலக்காக இருக்க வேண்டுமே தவிர, இவ்வளவு துன்பத்தை கொடுத்து விட்டாயே ஆண்டவா அப்படின்னு இறைவனை மீண்டும் வசைபாடிக்கொண்டு இருப்பதில் எந்த பலனும் இல்லை.
நம்மளுடைய பிறப்பின் நோக்கத்தை தெளிவாக அறிந்து கொண்டு சிவபெருமானை உணர வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னோக்கி நகர வேண்டும். எந்த துன்பம் வந்தாலும் அவர் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த எண்ணமானது உங்கள் மனதில் ஆழமாக இருக்கிறது என்றால் அது எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தால் என்ன, வந்த நொடியிலே சூரியனை கண்ட பனி போல அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த துன்பம் வந்தாலும் சிவாய நம அப்படிங்கிறது ஒரு வார்த்தை எல்லா துன்பங்களையும் போக்கிவிடும். எல்லா துன்பங்களையும் போக்கக்கூடிய ஆற்றலானது பஞ்சாட்சர மந்திரத்திற்கு உண்டு. அப்படி இருக்கையில் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது எவ்வினை வந்தால் என்ன, அவ்வினை வந்த வழியை பார்த்து சென்றுவிடும் அப்படிங்கிற மாதிரி இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கும் போது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிணி அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த வாழ்க்கையவே சில பேர் அப்படித்தான் பார்ப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை சுழற்சியிலிருந்து, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல் படைத்தவர் சிவபெருமான் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ சிவபெருமானை வழிபடும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா துணிவு கிடைக்கிறது, பற்றற்ற நிலையானது உண்டாகின்றது, எல்லாமே பரம்பொருள்தான் அப்படிங்கிற அந்த உயர்ந்த எண்ணமானது ஒருவன் மனதிலே உதிக்கின்றது. அப்போ அவ்வளவு சாதாரணமாக இதெல்லாம் ஏற்பட்டு விடுமா அப்படின்னா, தான் கொண்ட அதீத அன்பின் காரணமாக, தான் கொண்ட அதீத பக்தியின் காரணமாக மட்டுமே இதெல்லாம் சாத்தியமே தவிர, சாதாரண மனிதர்கள் போல இறைவனிடம் போய் பேரம் பேசி கொண்டிருக்கும் போது இந்த தன்மை எதுவுமே அவர்களுக்கு வாய்க்கப்பெறாது.